Meenakshi Faculty of Arts and Science for Women at K K Nagar, Chennai. B Com, B S c, B A, B B A, B C A and Viscom. Apply now.
பேசுகிற பழக்கமும் எங்களுக்கு இல்லை.
தோல்வி பயத்தானாலதான் கீழடி விவகாரம், தொகுதி மறுசீரமைப்பு இப்படி விஷயங்களை திமுக கையில் எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி.
தேசிய
கிமு எண்ணூறிலே இருந்து கிபி ஐநூறு வரை அங்கே எடுக்கப்பட்ட பொருள்கள் எல்லாம் மொஹஞ்சதாரோ ஹரப்பாவிலே எடுக்கப்பட்ட பொருள்களுக்கு நிகராக இருக்கின்றன. இரும்பு உலோகம் அந்த பயன்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதை போல வரிசையாக வீடுகள், சாக்கடையை போக்குவதற்கு கால்வாய்கள், இப்படியெல்லாம் அன்றைக்கு வீடுகள் அமைக்கப்பட்டது என்பதற்கான ஆதாரங்களை ராமகிருஷ்ணா அவர்கள் முதலில் தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு பக்கத்தில் ஒரு ஆய்வறிக்கையை முதலில் வெளியிட்டார்கள். அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மத்திய அரசு வேண்டுமென்றே இன்னும் துல்லியமாக ஆராய வேண்டும் என்று குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள். கீழடி நாகரீகம், தமிழர் நாகரீகம், திராவிட நாகரீகம், இவர்கள் ஆரிய நாகரிகத்தை, ஆரிய கலாச்சாரத்தை இங்கே திணிக்க வேண்டும் என்று நோக்கம் இருப்பதால் அவர்களுக்கு இந்த கீழடி உள்ளிட்ட தமிழகத்தின் பல பகுதிகளில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நாகரீகமாக வாழ்ந்தார்கள் என்பதற்கான சான்றுகள் ஏராளமாக கிடைத்திருக்கின்றன. அதை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அவர்கள் நோக்கத்துக்கு அது பயன்படாது, எதிராக போய்விடும் என்பதனால் பாரதிய ஜனதா கூட்டம் இப்படி இதை பற்றியெல்லாம் அவர்கள் உடனடியாக ஏற்றுக்கொண்டு மத்திய அரசு அதற்கு பதிலாக இன்னும் நம்பகத்தன்மை வாய்ந்த கருத்து ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என்று அவர்கள் சொல்லி வருகிறார்கள்.
என்ஐஏ ரைடு வந்து சமீபத்தில் நடந்தது. இது டூலா பயன்படுத்துதா இஸ்லாமிய தரப்புல சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன? அடிக்கடி என்ஐஏ ரைடு நடக்குது.
அதாவது income tax department, enforcement department, அதை போல மத்திய உளவுத்துறை, இவை எல்லாமே வந்து அவர்களுடைய இந்துத்துவாவை திணிப்பதற்கு அவர்கள் இதையெல்லாம் பயன்படுத்த வேண்டும் என்று நினைக்கிறார்கள்.
அரசாங்க பாடி எப்படி இப்படி பயன்படுத்த முடியும் சார்? சுதந்திர நாடு, ஜனநாயக நாட்டுல இது எந்த மாதிரி ஒரு அதிர்ச்சிக்குள்ளான போக்க நீங்க பாக்குறீங்க?
அதனால தான் அவங்க மேலே எதிர்ப்பு வலுக்குது.
எடப்பாடி சம எடப்பாடியை பத்தி அமைச்சர் டி ஆர் பி ராஜா ஒரு கேலி சித்திரம் வரைஞ்சிருக்கிறாரு. அது இன்னைக்கு சம்பந்தமா இன்னைக்கு அதிமுக பல பேர் இன்னைக்கு வந்து புகார் கொடுத்துட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர் ஆர் பி உதயகுமார் என்ன சொல்றாருன்னா, வெளியிலேயே நடமாட முடியாத அமைச்சர் உதய டி ஆர் பி ராஜா வெளியே நட முடியாதுன்னு வார்த்தையை சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
வெளியிலே நடமுட நடமாட விட முடியாது என்று சொல்லக்கூடிய அளவுக்கு பல வலிமையோ உரமோ இல்லாத கூட்டம். இப்படித்தான் எதையாவது சொல்லிக் கொண்டிருப்பார்கள் அவர்கள் ஒவ்வொரு நாளும். நான் மிக வருத்தப்படுகிறேன். நயினார் நாகேந்திரன் நல்ல நண்பர் எனக்கு. அமைச்சராக இருக்கிற பொழுதே என்னை எங்கே கண்டாலும் என்னை வந்து என்னை பார்த்து வணக்கம் தெரிவித்துட்டு போவார். அவருடைய தந்தையாரே எனக்கு நன்றாக தெரியும். ஆனால் அவர் இந்த பொறுப்புக்கு வந்த பிறகு கொஞ்சம் கூட பொருத்தமற்ற முறையில் ஏதோ ஒரு கட்சியோடு அவர்கள் பேசுவதைப் போல கற்பனையாக சிலவற்றை சொல்லுகிறார். இந்த போக்கை அவர் மாற்றிக்கொண்டால் நல்லது.
சொன்னது ஆர் பி
முதல்ல சொன்னது நயினார் நாகேந்திரன்.
தொடர்ச்சியா அவர் இன்னொரு கருத்து சொல்லிட்டு கூட்டணிக்குள்ள குழப்பம் இருக்கிறத தாண்டி இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் அவங்க கூட்டணிக்கே வரப்போறாங்க, விரைவில் வரப்போறாங்க.
அவங்க முதல்ல அவங்க கட்சிகளுக்குள்ளேயே ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது, கூட்ட அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது.
சார், பல ஆண்டுகளுக்கு முன்பாக பாமக மிகப்பெரிய ஒரு வலிமையான பாட்டாளி மக்களுக்காக உழைச்ச கட்சி இன்று பல்வேறு இரு துருவங்களாக பிரிந்து கிடக்கிற விஷயமா இருக்கு. உங்களோட ஒரு நண்பராக இருந்தவர், நீண்ட காலமா தெரிந்தவர் ராமதாஸ், இன்னைக்கு அந்த கட்சியை எப்படி பாக்குறீங்க? அவர் சோர்ந்து போகிறது எப்படி பாக்குறீங்க?
அந்த கட்சி ஒரு வலுவான கட்சி. இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய அவர்களுக்குள் இருக்கிறது உட்கட்சி பிரச்சனை. அதை பற்றி நான் எந்த கருத்தும் சொல்ல விரும்பவில்லை.
ஆனா அதுக்கு பாஜக தலையீடு இருக்குது அப்படின்றது ஆடிட்டர் வரலாம் போய் பேசுறாங்க, இது எப்படி பாக்குறீங்க?
பாஜக எப்படியாவது அவங்க யாரை யாரை வளைக்க முடியும்னு பார்க்குறாங்க, அதில் போய் பா பார்த்து பேசுகிறாங்க, அவ்வளோதான். அது அவர் டாக்டர் ராமதாஸ் தன்னுடைய கருத்தை சொல்லிட்டாரு, அன்புமணி அவர் கருத்தை சொல்லிட்டாரு. நம்ம இதில் வந்து வேறு பொது கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
ஒரு மாநில கட்சி தன்னுடைய பலத்தை வலுவிழக்கிறதா பாக்குறதா இருக்கு.
வலு விளக்குறதா இல்லை, அவங்களுக்குள்ள ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு தந்தைக்கும் மகனுக்கும். அதனால் அது ரெண்டு அணி மாதிரி தெரியுது. காலப்போக்கிலே அவர்கள் அதையெல்லாம் மாற்றிக்கொண்டு கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒன்றாவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது.
திமுக சமூக நீதி பேசக்கூடிய பாமக திமுக வரும்னு எதிர்பார்க்கறீங்க?
இதை கூட்டணி பற்றி இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் திமுக தலைமைதான் பதில் சொல்லும். வர்றேங்க.
தலைவர் வைகோ, தலைவர் வைகோ.